ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறோம். அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் பேச மாட்டேன் எல்லாருக்கிட்டையும். ஏன்னா ஏதாவது சமையல் வீடியோ போட சொன்னீங்க. ஆனால் வந்து நான் சமையல் வீடியோ போட்டேன், யாருமே பார்க்கவும் இல்லை, லைக்கும் பண்ணலை. சரி, அதெல்லாம் விடுங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான் முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருக்கேன், தோசை ஊற்றிருக்கேன், சாதம் வடிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட் பொரியல் பண்ணியிருக்கேன். இதெல்லாமே இந்த வீடியோவில் வந்து நான் செஞ்சதை காமிச்சிருக்கேன். எல்லோரும் வந்து பாருங்கள். மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உறவுகளே சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா?
இன்றைக்கி நாம் வந்து முருங்கைக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறோம். முருங்கைக்காய் சாம்பாருக்கு வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் முருங்கைக்காய், அதுக்கப்புறம் பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம். வாங்க சாம்பார் எப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. கருவேப்பிலை மட்டும் தான் போட்டிருக்கேன், கொத்தமல்லி போடல. எங்கே கொத்தமல்லின்னு சொல்லிட்டு கேட்ட போகிறீங்க. கொத்தமல்லி இல்லை, கருவேப்பிலை மட்டும் தான் போட்டிருக்கேன். பாருங்க, வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பு தண்ணி எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம வச்சுருக்கிற முருங்கைக்காயை அதில் போட்டுக்கலாம். இப்போ உப்பு மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாங்க. எங்கள் வீட்டுக்கு நாங்கள் காரம் எந்த அளவுக்கு சாப்பிடுவோமோ அந்த அளவுக்கு நான் போடுறேன். எங்கள் தூள் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு காரம் எவ்வளோ போடுவீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு போடுறேன். வர மாட்டேங்குது.
இன்னும் கொஞ்சம் நமக்கு குழம்பு தேவை. பருப்பு வந்து பாருங்கள் கொஞ்சம் கட்டியாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். வந்து தேவையான அளவு கூட்டியாச்சு. எங்கள் வீட்டில் இருந்து எல்லா குழம்புமே கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. கட்டியாக இருந்தால் திகட்டுது அப்படின்னு சொல்லி ஒரு பிட்டை தூக்கி போடுவாங்க. அதனால் எங்கள் வீட்டில் எல்லா குழம்புமே கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்போம். சாம்பார் கொதிக்கிட்டோம். புளி ஊற வைக்கிறேன். இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் சாம்பாருக்கு வந்து பீட்ரூட் தாங்க பொரியல். அதுக்கு வந்து பீட்ரூட்டு சீவி வச்சுருக்கேன், பூண்டு உரித்து வச்சுருக்கேன், வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதுக்கு வந்து கடலப்பருப்பு, கடுகு எல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் உப்பு மிளகாத்தூள் போட போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வரணும். அப்போ வந்து நம்ம வெங்காயம் பூண்டு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே போட்டுக்கலாம். இந்த சாம்பார் நல்லா வந்து கொதிக்குது. இப்போ வந்து நம்ம புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றியாச்சு. புளி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம சீவி வச்சுருக்க காயை அதில் போட்டுக்கலாம். ஒரே கையால் செய்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கிண்டிட்டு மிளகாத்தூள் உப்பு எல்லாம் போடணும். தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. போட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். அளவுக்கு காய் வேகிற அளவுக்கு தண்ணி லைட்டாக ஊற்றி இப்படி கிளறிக்கலாம். சாம்பார் வந்து சூப்பராக கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து சாம்பார் வந்து நம்ம இறக்கிடலாம். மணி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்கும் வந்து காய் வெந்துட்டுருக்கு. ரெண்டு பேருக்கு வந்து தோசையை ஊற்றணும். தோசை ஊற்றிக்கலாம்.
ரெண்டு பேருக்கும் தோசை ஊற்றணும். ஒருத்தன் ரெண்டு தோசை சாப்பிடுவான், ஒருத்தன் மூணு தோசை சாப்பிடுவான். ரெண்டு தோசை ஊற்றணும். டைம் ஆகிட்டே போகுது. இந்த காய் என்னாச்சு பார்க்கலாம். காய் வெந்துருச்சு. ஃபஸ்ட்டே பார்த்தேன். கொஞ்சம் தண்ணி தான் கொஞ்சம் சுண்டணும். நான் எப்பயுமே வந்து இந்த பீட்ரூட்டுக்கு மட்டும் எனக்கு தண்ணி அளவு தெரியாதுங்க. தண்ணியை கொஞ்சம் எப்பயுமே வந்து நிறையா வச்சுடுவேன். எனக்கு வந்து டைம் ஆகுது. வேனை பிடிச்சிருவேனா என்னான்னு எனக்கே தெரியல. 7:55க்கெலாம் போயிடணுங்க வேன் ஏற இடத்துக்கு. மணி ஆயிடுச்சு. சாப்பாடு கிண்டி வைக்கிற வீடியோலாம் வந்து இதில் ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா இப்போயே மணி ஆயிடுச்சு. அதனால் வந்து நைட் விளாக் கொஞ்சம் ஜாயின் பண்ணுறேன். நைட்டு வந்து என்னென்ன வீடியோ சாப்பாடுறது எல்லாமே வந்து ஜாயின் பண்ணி போடுறேன். காயை இறக்கிடலாம் நம்ம.
நல்லா சாதம், சாம்பார், வந்து பீட்ரூட் பொரியல், இப்போ எல்லா கப்லேயும் வந்து சாப்பாடு வைக்கணுங்க. சாப்பாடு வந்து கிண்டி வைக்கணும் எல்லாருக்கும். பாருங்க, எல்லாருக்கும் வந்து சின்ன பையனுக்கு, பெரிய பையனுக்கு, எனக்கு மதியம் சாப்பாடு, எனக்கு காலை சாப்பாடு. இன்றைக்கி தோசை ஊற்றலை, அதனால் வந்து இன்றைக்கி சாதம் தான் எடுத்துக்கினேன். இது வந்து சாம்பார், வந்து காலைல பசங்களுக்கு தோசை. அதான் இன்றைக்கி காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு எல்லாமே அவ்வளோதாங்க. வீடியோ போட்டுட்டேன். எல்லோரும் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முருங்கைக்காய் சாம்பார், பீட்ரூட் பொரியல்.
இன்னும் எங்கள் மாமா சாப்பிடவே இல்லை. சாப்பிட்டுட்டு சொல்லுவார். டக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சாம்பார் எப்படி இருக்குது, பீட்ரூட் எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
கொதிக்குது.
சூடாக தான் இருக்கும்.
என்ன மண்டை மண்டையாக இருக்க?
டெய்லி முருங்கைக்காய் சாம்பாரே சாப்பிட்டு போயிடலாம்.
ஆ, அவ்வளோ சுவையாக இருக்குது முருங்கைக்காய் சாம்பார்.
ஆமாம் ஆமாம், உடம்புக்கு நல்லது.
ம். சூட்டியோட எப்படி சாப்பிடு, சாப்பிட்டு சொல்லு. உனக்கு ஒரு வானல தொட்டு கொசரம் பத்தாது, நீ ஊண்டு வாயில் வச்சு பார்க்குற. சொல்லு, எங்கள் மனைவி செஞ்சது சூப்பராக இருக்கும் சொல்லுவோமா?
இதுவும் நல்லா தான் இருக்குது.
என்ன உறவுகளே, வீடியோலாம் பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சா? சரிங்க, என்னுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.